தினம் ஒரு குட்டி கதை. எவருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது. ஒரு நாள் முனிவர் சித்தானந்தர் தம் சீடர்களோட நகரத்தில் தெருக்கள் வழியாக நடந்து போயிட்டு இருந்தார். அவர் சிறந்த ஞானிங்க. அதனால மக்கள் அவரை ரொம்ப மதிச்சாங்க. அவரோட சீடர்கள் அவரை தொடர்ந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு பணக்கார பெண்மணி வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க நடந்து போனாங்க. அப்போ ஒரு சின்ன பொண்ணு குழந்தை அந்த வீட்டில் இருந்து வெளியே வந்துச்சு. குழந்தைகள் மேலே மிகுந்த அன்புடையவர் இந்த ஞானி. அவர் குழந்தையை அன்போடு பார்த்தாரு. குழந்தை ஒரு தட்டு நிரம்ப ரோஜா மலர்களை கொண்டு வந்து சித்தானந்தர் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுச்சாமா. மலர்கள் மனம் தரும் பொருட்கள், தைலங்கள் என்றால் அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார் என்பது சீடர்களுக்கு தெரியும். ஒரு ரோஜா மலரை மட்டும் எடுத்துக்கொண்டு தட்டை சீடர்களிடம் நீட்டினார். சீடர்களும் சொல்லவா வேண்டும், தலைக்கு 2 3 அப்படின்னு அவங்க மலரை அள்ளிட்டாங்க. மலர்களை அர்ப்பணித்த குழந்தை மகிழ்ச்சியோடு இல்லம் சென்றது. சீடர்கள் புடைசூழ சித்தானந்தாரின் உலா தொடங்கியது. ஒரு வயதான மூதாட்டி ஞானியை தன் வீட்டிற்குள் வரவேற்றார். சீடர்கள் உள்ளே சென்று அமர்ந்தனர். ஒரு பணியாளர் ஆப்பிள் பழத்தட்டை அவர் முன் வைத்தார். ஒரு பழத்தை எடுத்து சுவைத்தார் சித்தானந்தர். பழம் மிகவும் சுவையாக இருந்தது. அவைகளை எடுத்து தன் சீடர்களுக்கு வழங்கினார். சீடர்கள் பழங்களை சுவைத்து உண்டனர். ஞானியை தொடர்ந்து செல்வதால் அவர்களுக்கு அவ்வப்போது நல்ல சுவையான பொருட்கள் கிடைத்து வந்தன. அதனால இந்த சந்தர்ப்பங்களை சீடர்களில் எவரும் தவறவிடுவதில்லை. செல்வந்தர்கள் வாழும் வீதிகளை எல்லாம் அவர்கள் கடந்து சென்றனர். இப்போது வசதி குறைந்தவர்கள் இடம். நகரின் ஒதுக்குப்புறமான பகுதி. ஏழை விதவை பெண்ணொருத்தி அங்கே நின்று கொண்டிருந்தாள். அவள் ஞானியை தன் சிறிய வீட்டுக்கு வருமாறு அழைத்தாள். அவளது அழைப்பை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். அவரும் சீடர்களும் உள்ளே சென்றனர், அமர்ந்தனர். ஐயனே, நீங்கள் இதை சாப்பிட வேண்டும் என்று கூறி ஒரு தட்டை நீட்டினார். தட்டை பெற்றுக்கொண்ட ஞானி அதில் திராட்சை பழங்கள் இருந்ததை பார்த்தார். ஒரு பழத்தை எடுத்து வாயில் போட்டார். சுவைத்து உண்டார். சீடர்கள் பார்த்து கொண்டே இருந்தனர். மீண்டும் ஒரு பழத்தை பீத்து வாயில் போட்டு மென்று சுவைத்தார். இப்படியாக எல்லா பழத்தையும் தான் ஒருவராகவே தின்று தீர்த்தார். தங்களுக்கு அப்பழத்தை வழங்காமல் தானே உண்டதை கண்ட சீடர்கள் வியப்படைந்தனர். திராட்சை பழம் வழங்கிய ஏழைக்கு அந்த கைம்பெண்ணுக்கு நன்றி சொல்லிட்டு ஞானி பின்னர் வெளியே வந்து நடக்க தொடங்கினார். சீடர்கள் அவரோடு நடந்தனர். சீடர்கள் முகத்தில் மாற்றம் ஏற்பட்டிருந்தது. இதுவரை எல்லா பொருட்களையும் உணவையும் பகிர்ந்து கொண்ட குரு திராட்சை பழங்களை மட்டும் தன்னந்தனியாக தானே உண்டது ஏன்? எல்லாருமே உள்ளத்திலுமே இந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சீடர் ஒருவர் வாய் திறந்து இந்த கேள்வியை கேட்டே விட்டார். நீங்கள் ஏன் தனியாக சாப்பிட்டீங்க? எங்களுக்கு ஒரு பழம் கூட தரலையே, ஏன்? அந்த திராட்சை மிகவும் புளிப்பாக இருந்துச்சு. நான் ஒருவனாக அவனை அதையெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார் குரு. உங்களுடைய சுகத்திலும் துக்கத்திலும் நாங்கள் பங்கு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க சுவையற்றதை நீங்கள் தனியாக உண்ண வேண்டும், சுவை மிகுந்ததை மட்டும் எங்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டுமோ? இது நீதியாகுமா? என்னுடைய சுகத்திலும் துக்கத்திலும் நீங்கள் பங்கு கொள்ள விரும்புவது உண்மையாக இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு ஏழை கைம்பெண் இடையே இருக்கிறாள். அவள் தந்த திராட்சை பழங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டால் இந்த பழம் புளிக்கிறது என்று நீங்கள் சாப்பிடும் போதே சொல்லி விமர்சனம் செய்து அந்த பெண்ணின் மனதை புண்படுத்தி விடுவீர்கள். அவளது மனம் படாத பாடுபட்டு நொந்து போய்விடும். அதனால் தான் திராட்சை பழங்களை உங்களுக்கு தரவில்லை என்று சொன்னார் முனிவர். எவருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது என்ற கருத்தில் தங்கள் குரு எத்தனை உண்மையாக இருக்கிறார் என்பதை அறிந்து மகிழ்ந்தனர் சீடர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த மாதிரி பதிவை அடிக்கடி கேட்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you all.